Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். CID முன்பாக பதற்ற நிலை, விரைந்த போலீசார். சற்று முன்னர் மினுவாங்கொடையில் துப்பாக்கிச் சூடு. செவ்வந்தியின் உருவத்திற்கு இணையான யுவதியொருவர் கைது. பல பாடசாலை மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதி வெளியான காரணம். கொட்டாஞ்சேனை கொலைக்கு பின்னால் அரசாங்க MP Namal Rajapaksa குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலை. இலங்கையில் இன்றும் பல இடங்களில் மழை. ஆன்லைனில் பணப்பரிமாற்றம் செய்பவர்களுக்கு மத்திய வங்கியின் அறிவிப்பு. போலீசாரை ஏமாற்றும் செவ்வந்தியை பிடிக்க 1 மில்லியன் ரூபாய் பணம். சற்று முன்னர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு முன்பாக பதற்ற நிலை உருவாகியுள்ளது. அங்கிருந்த நாமல் ராஜபக்சவினுடைய ஆதரவாளர்கள் செய்தி சேகரிப்பில் ஈடுபட்டிருந்த ஆளும் கட்சியின் ஆதரவாளரான யூடியூப் செய்தியாளர் ஒருவர் நாமலுக்கு எதிரான கருத்துக்களை வெளியிட்டமையால் இருதரப்புக்கும் இடையே கருத்து முரண்பாடு ஒன்று ஏற்பட்டுள்ளது. எனினும் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் அங்கு பதற்ற நிலையை கட்டுப்படுத்தியுள்ளனர். இந்த நிலையில் 2013ஆம் ஆண்டு நடைபெற்ற ஏர்பஸ் கொள்வனவு தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக நாமல் ராஜபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு முன்னிலையாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மினுவாங்கொடை பத்தண்டுவன சந்தியில் இன்று சற்று முன்னர் 11:17 மணியளவில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இதில் ஒருவர் காயமடைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். முதல்கட்ட தகவல்களின்படி மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத 2 நபர்கள் தாக்குதலை நடத்திவிட்டு தப்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்த 36 வயதுடைய நபர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர்களை அடையாளம் காணவும் துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணத்தை கண்டறியவும் அதிகாரிகள் விசாரணையை தொடங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை சம்பவத்தின் பிரதான சந்தேக நபராக கருதப்படும் இசாரா செவ்வந்தி என்பவரின் உருவத்திற்கு இணையான யுவதியொருவர் மத்துகம பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. கைது செய்யப்பட்ட குறித்த பெண் எதிர்வரும் 14ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 23 வயதான குறித்த யுவதி மத்துகம பகுதியில் உள்ள தமது வீட்டிற்கு அருகிலுள்ள வனப்பகுதியில் மறைந்திருந்ததாகவும் அப்போது கைது செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் குறித்த யுவதியின் கையடக்க தொலைபேசியை பரிசோதனை செய்வதற்காக நீதிமன்றத்திடம் உத்தரவை பெற்று அடுத்த கட்ட விசாரணைகளை முன்னெடுக்க உள்ளதாகவும் கூறப்படுகின்றது.
குளவிக்கொட்டுக்கு இலக்காகி 9 மாணவர்கள் கம்பளை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் கம்பளை போலீசார் தெரிவித்தனர். 149 மாணவர்கள் படிக்கும் கம்பளை கல்வி வலயத்துக்குட்பட்ட திமு ஜெயரத்திர ஆரம்ப வித்தியாலயத்திலே இவ்வாறு மாணவர்கள் குளவிக்கொட்டுக்கு இலக்காகியுள்ளனர். இந்த ஆரம்ப பாடசாலையில் மதிய இடைவேளையின் போது குளவி கொட்டுதல் ஏற்பட்டுள்ளதுடன் உடனடியாக பாடசாலையை மூடுவதற்கும் அதிபர் நடவடிக்கை எடுத்துள்ளார். மலைப்பகுதிகளில் நிலவும் பலத்த காற்று மற்றும் குளிர் காலநிலையினால் இந்த குளவிகள் கலைந்து பாடசாலை மாணவர்கள், தோட்ட மக்கள் மற்றும் கிராம மக்களை தாக்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாதம் மாத்திரம் கம்பளையை சுற்றியுள்ள 3 பாடசாலைகளில் குளவி கொட்டியதில் ஒரு மாணவர் உயிரிழந்துள்ளார். சுமார் 80 மாணவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கம்பளை உளப்பணி மகா வித்தியாலயத்தில் குளவி கொட்டியதை தொடர்ந்து 60 மாணவர்களும் பெற்றோர்களும் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு இருந்தனர். மேலும் இந்த மாதத்தில் மட்டும் கம்பளை பொசல்லாவ பகுதியில் குளவி தாக்குதலுக்கு இலக்காகி 3 பேர் உயிரிழந்துள்ளனர். எனவே உரிய அதிகாரிகள் இது குறித்து கவனம் செலுத்தி இந்த துன்பங்களில் இருந்து மக்களை காப்பாற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் ஒருவரை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்ற சம்பவம் தொடர்பில் அரசாங்க எம்பி ஒருவருக்கு தொடர்பிருப்பதாகவும் வெளியான தகவல் தொடர்பில் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ விளக்கம் அளித்துள்ளார். கைது செய்யப்பட்டு போலீஸ் துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்ட 2 சந்தேக நபர்களுக்கு பின்னால் அவர்களுக்கு உதவி செய்ததாக கூறி ஆளும் கட்சி எம்பி ஒருவர் இருப்பது குறித்து பேச்சுவார்த்தை நடைபெறுவதாகவும் அமைச்சரவை ஊடக சந்திப்பில் ஊடகவியலாளர் ஒருவர் அமைச்சர் நலிந்த ஜெயதிசவிடம் கேள்வி எழுப்பினார். எனினும் அந்த அறிக்கையை மறுத்த அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அத்தகைய அறிக்கை எதுவும் இல்லை என கூறியதுடன் வேறு யாரும் அத்தகைய குற்றச்சாட்டை முன்வைக்கவில்லை என்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர் கூட அத்தகைய குற்றச்சாட்டை முன்வைக்கவில்லை என்றும் அவர் கூறினார். இருப்பினும் ஆளும் கட்சி எம்பிக்கள் எவரும் இதற்கு பின்னால் இல்லை என்றுதான் உறுதியளிக்க முடியும் என்றும் மற்றவர்களை பற்றி தனக்கு தெரியாது என்றும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டார். பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். 2013ஆம் ஆண்டு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் செய்த ஏர்பஸ் விமான கொள்முதல் ஒப்பந்தம் தொடர்பாக வாக்குமூலம் வழங்குவதற்காகவே அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். இந்த நாட்களில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு தொடர்ந்து அழைக்கப்படுவதாகவும் அதில் எந்த பிரச்சினையும் இல்லை என்றும் நாமல் ராஜபக்ச ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார்.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஏனைய பிரதேசங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா, பொலனறுவை, காலி, மாத்தறை, களுத்துறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கு மேல் சற்று பலத்த மழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அந்த பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். எனவே மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். நிகழ்நிலையில் பணத்தை மாற்றும் போது கணக்கில் வசூலிக்கப்படும் கூடுதல் கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளது. குறித்த கட்டணம் 5 ரூபாயினால் குறைக்கப்பட்டுள்ளதாக மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் புதிய கட்டண திருத்தத்தின் மூலம் நிகழ்நிலையில் பணத்தை மாற்றும் போது கணக்கில் இருந்து வசூலிக்கப்படும் தொகை ரூபாய் 25 இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு ஒரு கணக்கிலிருந்து மற்றொரு கணக்கிற்கு பணத்தை மாற்றும் போது பணம் அனுப்புபவரின் கணக்கிலிருந்து 30 ரூபாய் கூடுதலாக வங்கி கட்டணம் வசூலிக்கும். இந்த திருத்தம் தொடர்பாக இலங்கை மத்திய வங்கி சமீபத்திய நாட்களில் கலந்துரையாடல்களை நடத்திய நிலையில் தற்போது குறித்த நடவடிக்கை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாதாள உலக குற்றவாளியான கணேமுல்லை சஞ்சீவவை சுட்டுக் கொலை செய்த உதவிய இசாரா செவ்வந்தியை கைது செய்வதற்கு வழிவகுக்கும் தகவல்களை வழங்குபவர்களுக்கு 1 மில்லியன் ரூபாய் ரொக்க பரிசு வழங்க பதில் போலீஸ் மா அதிபர் புத்திக மனதுங்க முடிவு செய்துள்ளார். சந்தேக நபர் நாட்டை விட்டு தப்பி செல்வதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் தப்பி செல்வதை தடுக்க போலீஸ் அதிகபட்ச பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தனது அடையாளத்தை மாற்றிக்கொண்டும் போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தியும் கடல் வழிகளை பயன்படுத்தி நாட்டை விட்டு தப்பி செல்வதை தடுக்க பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் பதில் போலீஸ் மா அதிபர் புத்திக மனதுங்க மேலும் தெரிவித்துள்ளார். கடந்த ஒரு வார காலமாக சுமார் 10க்கும் மேற்பட்ட போலீஸ் குழுக்கள் செவ்வந்தியை தேடி வருகிறது. எனினும் இதுவரை போலீசாரின் கண்ணில் படாமல் தப்பி வருகின்றார். சமகாலத்தில் போலீசாருக்கு பெரும் நெருக்கடி ஏற்படும் பெண்ணாகவும் மாறியுள்ள செவ்வந்தியை பிடிக்க மக்களின் உதவியை போலீசார் நாடியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.